ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நல்லா டேஸ்டான, நல்ல சாஃப்டான, நல்ல பஞ்சு மாதிரியான ஒரு ரெசிபி தான் நாம் பார்க்க போகிறோம். sweet recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கக்கூடியது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ரீலங்காவில் ஃபேமஸ். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிக பொருளெல்லாம் தேவைப்படாது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. வீடியோக்கு போக முன்னாடி இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 முட்டை தேவைப்படும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா எடுத்து வெளியில் வச்சுருங்க. நார்மலாக 2 ஹவர் வெளியில் இருக்கிற முட்டையாக, ரூம் டெம்பரேச்சர் முட்டையாக இருந்தால் ரொம்பவே நல்லது. அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா 200 கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டையுமே நல்லா மிக்சி ஜாரில் எங்களை போட்டு நல்லா பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 கப் ஆயில் சேர்த்துக்கிறேன். ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. 1 கப் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1 டம்ளர் அளவுக்கு பால் தேவை. அதுவும் கரெக்டாக 200 ml தான் தேவைப்படும். அதை வந்து ஃபுல்லாக வந்து சுண்டை காய்ச்சிடக்கூடாது. லைட்டாக மிதமான சூடு வரைக்கும் நீங்கள் ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து நான் வந்து நெய் வந்து 20 ரூபாய் பேக்கெட் GRB நெய் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நீங்கள் வந்து லூஸில் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 2 டேபிள் டீஸ்பூன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா ஹீட் பண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க. சுண்டை வந்து காய்ச்ச தேவையில்லை. நெய் வந்து உருகிற அளவுக்கு லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இது ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்துக்கோங்க. 200 கிராம் அளவுக்கு நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் இல்லைன்னா எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வந்து எல்லா பொருளையும் எடுத்துக்கோங்க. ஒரே கப்பில் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அளவு தேவைப்படாது. அதிலோட மைதா மாவோட நம்ம வந்து முட்டை கலவையை அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இதை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லா வந்து சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து கெட்டிப்படாத அளவுக்கு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கலந்தீங்க அப்படின்னா தான் அது வந்து எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கெட்டிப்படாமல் கலக்கும். இதை ஃபுல்லாக வந்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து ஹெவியாகவும் வந்து நீங்கள் கலக்கிடக்கூடாது. நீங்கள் வந்து ரொம்ப ஹெவியாக கலக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பஞ்சு மாதிரியாக நம்மளுக்கு வந்து கிடைக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை வந்து லைட் லைட்டாக அந்த பாகுல வந்து கரெக்டாக கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கட்டிப்படாத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கிட்டேன். அதிலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹீட் பண்ணி வச்சுருக்க பாலையும் இதோட நம்ம சேர்க்க போகிறோம். அந்த பால் வந்து கரெக்டாக 200 ml எடுத்திருக்கேன். அந்த 200 ml பாலையும் நெய்யும் சேர்த்து நம்ம ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். அதே இதை வந்து சேர்த்து கலந்து விட்டுருங்க. அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா கெட்டிப்படாத அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நல்லா மெதுவாக கலந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நாம் செய்யக்கூடிய ரெசிபி வந்து நல்லா வந்து cake மாதிரி நல்லா வந்து பஞ்சு மாதிரி கிடைக்கும், சாஃப்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி லைட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ வந்து நாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க கலவை ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் வந்து இன்றைக்கி ரைஸ் குக்கர் தான் எடுத்திருக்கேன். ரைஸ் குக்கரில் வந்து தான் நாம் இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ வந்து குக்கரை ஆன் பண்ணியாச்சு. ரைஸ் குக்கரில் ரைஸ் மட்டும் தான் பண்ண முடியுமா? இல்லைங்க, வேறு எல்லாமே பண்ணிடலாம், ஈஸியாக பண்ணிடலாம். இது குக் பண்ணுறது, வார்ம் பண்ணுறது. இப்போ வந்து நாம் வந்து ரைஸ் குக்கரில் இருக்கக்கூடிய பாத்திரத்தை அதில் செட் பண்ணிடலாம். செட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து ஃபுல்லாக வந்து காஞ்சிடணும். அதுக்காக நாம் வந்து குக்கில் வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே நல்லா வந்து ட்ரை ஆகிடும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கொஞ்சம் கூட கட்டிப்படாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வார்மில் எடுத்து விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட அதில் வந்து தண்ணி எதுவுமே இருக்காது, நல்லா ட்ரை ஆகிடும். அதோடு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு அதை ஃபுல்லாக வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து எண்ணெய் தடவி விட்டுட்டிங்க அப்படின்னா நாம் சேர்க்கக்கூடிய கலவை வந்து ஒட்டாமல் வரும். இப்போ வந்து நாம் முட்டை கலவை வந்து அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட நம்ம வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலை. சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் இடையில இடையில கட்டி பிடிச்சாலும் அது வந்து கட்டி பிடிக்காமல் இருக்கும். இப்போ மறுபடியும் நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு குக் ஆன் பண்ணிடுங்க. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா 10 மினிட்ஸ் வரைக்கும் எனக்கு ஆச்சு இதை பண்ணுறதுக்கு. 10 மினிட்ஸ் வந்து ஆனதுக்கப்புறமா குக்லேருந்து வார்முக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சைட்லலாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அழகாக வந்து பஃபி வந்திருக்கு. லைட்டாக வந்து நீங்கள் வந்து ஏதாவது வச்சு குத்தி பாருங்கள். இப்போ உள்ளக்கு வந்து மாவு எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா ஈஸியாகவே பார்த்தீங்க அப்படின்னா போகுது. இப்போ அதுக்கு வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ பேக் சைடில் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு கேக்குக்கு லேயர் கொடுத்த மாதிரி நல்லா வந்து மொறு மொறுன்னு சைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். சொல்லப்போனால் இது வந்து நாம் வந்து கேக் சாப்பிட்ருப்போம் இல்லையா, அதே மாதிரி வந்து நல்லா ஸ்வீட்டாக நல்ல பஞ்சு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா வந்து சாஃப்டான ஒரு ஸ்வீட்டான ஒரு ரெசிபிங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்ல டேஸ்டான ஒரு ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.